ரயில்வே துறையை முற்றிலும் தனியார்மயமாக்கும் முயற்சியின் ஒரு முன்னோட்டம்தான் ரயில்வே பட்ஜெட்டை பொது பட்ஜெட்டுடன் மத்திய அரசு இணைத்திருப்பதாக ரயில்வே தொழிற்சங்கங்கள் குற்றம் சாட்டியுள்ளன. இது தொடர்பாக DREU-வின் உதவித் தலைவர் இளங்கோவனுடன் நமது மூத்த செய்தியாளர் சுபாஷ் சந்திரபோஸ் நடத்திய கலந்துரையாடலை இப்போது பார்க்கலாம்.
உலகின் நான்காவது மிகப்பெரிய ரயில்வே துறையில் இந்திய ரயில்வேயும் ஒன்று. அப்படிப்பட்ட பெருமை வாய்ந்த இந்திய ரயில்வே துறையினுடைய பட்ஜெட் நாளை பொது பட்ஜெட்டுடன் இணைத்து தாக்கல் செய்யப்பட இருக்கிறது. இந்த ரயில்வேயுடைய தாக்கல் செய்யப்படும் இந்த பட்ஜெட்டில் என்னென்ன விஷயங்கள் இடம்பெற இருக்கின்றன, குறிப்பாக இந்த பட்ஜெட்டில் இடம்பெற வேண்டிய விஷயம் என்ன என்பது குறித்து சொல்வதற்காக டிஆர்யூனுடைய உபத்தலைவர் இளங்கோவன் நம்முடன் இருக்கிறார். அவரிடம் கேட்போம். சார், ஃபஸ்ட்டு கேள்வி வந்து என்னென்னா, இந்த பட்ஜெட் ஒன்றிணைக்கப்பட்டதற்கான நோக்கம் என்ன?
ரயில்வே பட்ஜெட்டை தொண்ணூற்றி ரெண்டு வருஷமாக தனியாக இருந்தது. இப்போது இந்த அரசாங்கம் ரெண்டு காரணங்கள் சொல்லியிருக்கு. ஒன்று, விவேக் தேவ்ராய் அப்படிங்கிற நித்தி ஆயோக் மெம்பருடைய கமிட்டியினுடைய ரிப்போர்ட்டு படி அதை செய்கிறாங்க. அந்த ரிப்போர்ட்டோட நோக்கம் என்னன்னு சொன்னால், ரயில்வேயில் இருக்கக்கூடிய தண்டவாளத்தில் தனியாரை அனுமதிக்கணும். குட்ஸ் ட்ரெயினும் பேசஞ்சர் ட்ரெயினும் அவங்க ஓட்டிக்கிறதுக்கு அனுமதிக்கணும். அனுமதித்த பிறகு இந்த கொள்கை முடிவெல்லாம் வந்து ரயில்வே அமைச்சகம் எடுக்கலாம். ஆனால் ஒழுங்குபடுத்துகிற வேலையெல்லாம் தனியாக ஒரு ஒழுங்குமுறை ஆணையத்தை அமைக்கணும். அந்த ஆமை ஆணையம் பார்த்துக்கணும். இந்திய ரயில்வேயும் ஒரு ஒரு நிறு கம்பெனியாக இந்த இந்த தண்டவாளத்தில் ரயில் ஓட்டிக்கலாம், தண்டவாள கம்பெனி தனியாக அமைக்கணும் என்று அவர் பரிந்துரை செய்தார். அதன் மூலம் ஐந்து ஆண்டுகளுக்குள்ளே இதெல்லாம் நிறைவேற்றின பிறகு ரயில்வே பட்ஜெட்டே தேவையில்லை, அந்த இடத்துல பொது பட்ஜெட்டில் ஒரு பேரா இருந்தால் போதும் என்று அவர் பரிந்துரைத்தார். அந்த பரிந்துரையினுடைய ஒரு நோக்கம்தான், நோக்கம் நிறைவேறக்கூடிய வகையில் தான் இது. இன்னொரு நோக்கம் என்னன்னு பார்லிமெண்ட்டில் ரயில்வே வந்து அமைச்சர் வந்து பதில் சொல்லியிருக்கார். அவர் என்ன சொன்னார்னா, இந்த பட்ஜெட்டை தனியாக இருந்ததுக்குனுடைய நோக்கம் ரயில்வே ரயில்வேயே ரயில் வளர்ச்சி திட்டங்களுக்கு போதிய பணத்தை திரட்டிக்கும் அப்படின்னு எதிர்பார்த்தோம். அது திரட்டாததுனால நாங்கள் இதை இது மாதிரி இணைக்கிறோம் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. அப்படின்னா இவங்க வந்து இந்த இணைச்சதன் மூலமாக ரயில்வேனுடைய வளர்ச்சி திட்டங்களுக்கு பண ஒதுக்கீடு நடக்குமா அப்படின்ற கேள்வியை நம்ம எழுப்ப வேண்டியிருக்கு.
இப்போது பண மதிப்பிழப்புக்கு பிறகு வந்து மிகப்பெரிய அளவில் நிதி ஆதாரம் வந்து வங்கிகளில் திரட்டப்பட்டிருக்கு. இந்த நிதி எல்லாம் வந்து தேசத்தினுடைய நிர்மாணத்திற்காகவும் கட்டுமானத்திற்காகவும் இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கும் திருப்பி விட வேண்டிய கட்டாயத்தில் இருக்காங்க. அப்படிப்பட்ட நிலையில் ரயில்வேவுக்கு, அதாவது சாலை போக்குவரத்துக்கு அதிக அளவில் கொடுக்குற நிலையில் ரயில்வேயில் இன்வெஸ்ட் பண்ணும்போது ஒரு தேச நலனுக்கு மிகப்பெரிய அளவில் இருக்கும். ஏன் அதை செய்வதற்கான பிரச்சனைகள் என்ன?
ரயில்வே வந்து லாங் கெஸ்டேஷன் ஆக்டிவிட்டின்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி முதலீடு போட்டு நாளைக்கு லாபம் வர்ற கம்பெனி கிடையாது ரயில்வே. இப்போ எல்ஐசி வந்து ஒன்றரை லட்சம் கோடி கடன் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு வருஷத்துக்கு முப்பதனாயிரம் கோடி. முப்பது வருஷம் கழிச்சு நான் திருப்பி வாங்கிக்கிறேன்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி எந்த பேங்க்காவது சொல்ல முடியுமா? எந்த பேங்க்? ஏன்னா பேங்க்கில் பணம் போட்டிங்கன்னா ஒரு வருஷத்தில் ரிட்டர்ன் நீங்கள் வாங்கி திருப்பி வாங்கிக்கிங்க. ஒரு வருஷம் ஃபிக்ஸட் டெபாசிட் போடுவீங்க, ரெண்டு வருஷம் ஃபிக்ஸட் டெபாசிட் போடுவீங்க, மேக்ஸிமம் அஞ்சு வருஷம் ஃபிக்ஸட் டெபாசிட் போடுவீங்க. அந்த பணத்தை வந்து ரயில்வேக்கு கடன் கொடுக்க அவங்க வரமாட்டாங்க. முப்பது வருஷம் கழிச்சு திருப்பி தர மாதிரி கடன் கொடுக்க வரமாட்டாங்க. அப்போ இதெல்லாம் என்ன செய்யணும்னா அரசு தான் முதலீடு செய்யணும். இப்போது அரசாங்கம் என்ன பண்ணியிருக்கு, பதினோ இந்த பேங்குகள் அரசு வங்கிகள் வந்து பதினோரு லட்சம் கோடி ரூபாயை கார்ப்பரேட் வங்க நிறுவனங்களுக்கு கடன் கொடுத்துருக்காங்க. அந்த கடன்லாம் என்பிஏன்ட்டான், திருப்பி வராத கடன் அப்படின்ட்டான். அந்த கடனை அவங்ககிட்ட வசூல் பண்ணுங்க. வசூல் பண்ணால் முதலாளி ரயில்வேல இன்வெஸ்ட் பண்ணவும் வரமாட்டேங்கிறான். அப்படி இருக்கும்போது அவங்ககிட்ட இருந்து பணத்தை வசூல் பண்ணி ரயில்வேல இன்வெஸ்ட் பண்ணுங்க அப்படிங்கிறது தான் எங்களுடைய கோரிக்கை.